ஹலோ மக்களே, இலங்கை அரசியல் வரலாற்றில் பாராளுமன்ற தேர்தல் மிகச்சிறப்பான முறையிலே நிறைவுக்கு வந்த ஒரு தேர்தலாக 2024 பாராளுமன்ற தேர்தல் அமைந்திருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலினூடாக எட்டப்பட்டிருக்கின்ற சாதனைகள், இலங்கை அரசியலில் ஏற்படுத்தப்படவிருக்கின்ற மிக முக்கியமான மாற்றங்கள் பற்றியதாக இந்த வீடியோ அமையப்போகிறது. நான் உங்கள் RJ Sasi. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். மிகச்சிறப்பான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கிறது இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல். மிக அவசர அவசரமாக தீர்மானிக்கப்பட்டு நடத்தப்பட்ட தேர்தலாகவும் இது மாறியிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை முடித்த கையுடன் 3 நாட்கள் இடைவெளியில் பாராளுமன்ற தேர்தலை அறிவித்திருந்தார் இலங்கையின் அதிபர் அனுரகுமார திசாநாயக்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் இந்த பாராளுமன்ற தேர்தலினூடாக எட்டப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான சாதனைகளுள் ஒன்றாக தனிநபர் விருப்பு வாக்குகளை அதிகமாக பெற்ற வேட்பாளராக இப்போதைக்கு பதிவாகியிருக்கிறார். இலங்கை வரலாற்றிலே ஹரிணி அமரசூரியதான் தனிநபர் அதிகபட்ச வாக்குகளை பெற்ற ஒருவராக இருக்கிறார். 6,55,289 வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். இதற்கு முன்பாக இலங்கை அரசியல் வரலாற்றில் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றினூடாக அதிக வாக்குகளை பெற்றவராக மஹிந்த ராஜபக்ச அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2020 ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ச 5,27,000 வாக்குகளை பெற்றுக்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் ஹரிணி அமரசூரிய இந்த சாதனையினை எட்டி பிடித்திருக்கின்றமை ஒரு மிக முக்கியமான விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. இத்தோடு இலங்கை வரலாற்றில் மூன்றாவது முறையாக 3/2 பெரும்பான்மையுடன் பாராளுமன்றம் அமையவிருக்கின்ற சந்தர்ப்பமாகவும் இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. முதல் முறையாக 1977 UNP அரசாங்கம் இவ்வாறாக 3/2 தனிப்பெரும்பான்மையுடன் அரசாங்கத்தை அமைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்தோடு இரண்டாவது முறையாக 2020 ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த தனிநபர் அரசாங்கத்தை அமைத்திருந்தது. இப்போதைக்கு மூன்றாவது முறையாக 2024 இலங்கை வரலாற்றில் மூன்றாவது முறையாக 3/2 பெரும்பான்மையுடன் பாராளுமன்றத்தை அமைக்கிறது NPP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி. ஆனாலும் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் மிக பலமானதும் எந்த ஒரு கூட்டணியும் இன்றிய தனி கட்சியாகவும் அதிக ஆசனங்களுடனும் விகிதாசார தேர்தல் முறையினூடாகவும் அமைந்த முதல் தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. இத்தோடு பார்க்கின்ற போது இந்த தேர்தலின் முக்கியமான அம்சங்களாகவும் இந்த தேர்தலினூடாக இலங்கை அரசியலில் ஏற்படுத்தப்படவிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான மாற்றங்களாகவும் இவைதான் அமையப்போகின்றன. தனியொரு கட்சியினைச் சேர்ந்தவர்கள் முழு அமைச்சரவையையும் அலங்கரிக்கவிருக்கின்ற முதல் சந்தர்ப்பமாக இது பதிவாக இருக்கிறது. சிறுபான்மை கட்சிகளுடன் இணைந்து தேசிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான உத்தேசம் இருப்பதாகவும் அண்மையில் விமல் வீரவங்ச தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அவர்களுக்கு அவ்வாறானதோர் அவசியமும் இல்லை. தனியொரு கட்சியினைச் சேர்ந்தவர்களை முழு அமைச்சரவையையும் அலங்கரிக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய ஆசனங்கள் மிக அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. இத்தோடு இந்த டீல் அரசியல் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகளினதும் அரசியல்வாதிகளினதும் டீல்கள் முற்றாக இவர்களுடைய அரசியலில் எதிர்பார்க்க முடியாது. அது இருக்காது என்றும் எதிர்பார்க்கலாம். காரணம், ஒரே கட்சியினைச் சேர்ந்தவர்களை அமைச்சரவையை அலங்கரிக்க வாய்ப்புள்ள போது இந்த டீல் அரசியல் இங்கு வேகாது என்பது ஒரு கருத்தாக இருக்கிறது. இத்தோடு பாராளுமன்றத்தில் வழமையாகவே இந்த சட்ட திருத்தங்கள் மசோதாக்கள் நிறைவேற்றுவதற்காக பெரும்பான்மையை பெறும் நோக்கில் பெறப்படுகின்ற பணப்பெட்டி பரிமாறல்கள் எல்லாம் இப்போதைக்கு இந்த 5 வருட காலத்திற்குள் இந்த அரசாங்கத்தில் எதிர்பார்க்க முடியாது. 22 தேர்தல் மாவட்டங்களிலும் நேரடியாக NPP-இலிருந்து, அதாவது தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளமையால் அந்த கட்சி சார்ந்தவர்களை அந்த அந்த மாவட்ட அபிவிருத்தி குழுக்களை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள் முதல் முறையாக அமைந்திருக்கிறது. இது இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் ஜனாதிபதி ஒருவரின் கட்சியின் கொள்கைகளை அப்படியே நிறைவேற்றக்கூடிய அமைச்சரவையும் பாராளுமன்றமும் மக்கள் செல்வாக்கம் கொண்ட முதல் அரசாங்கமாக இந்த அரசாங்கம் அமைந்திருக்கிறது. இதுவரைக்கும் இலங்கையில் காலத்திற்கு காலம் நிறைவேற்றப்பட்டு வந்த இனவாதத்தினை அடிப்படையாக கொண்ட அரசியல்வாதிகள் அரசியல்கள் இல்லாமல் போனமை இந்த தேர்தலின் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க முடியும். மிக குறைந்த வாக்குகள் தான் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட மக்கள் அளித்த வாக்குகளாக இருக்கின்ற போதிலும் அது பெரிதளவில் இலங்கை அரசியலை தாக்காது என்று எதிர்பார்க்கலாம். இலங்கையில் இப்படி ஒரு பலமான அரசாங்கம் அமைந்திருப்பதை சர்வதேசம் எப்படி பார்க்க போகின்றது, இந்த பலமான அரசாங்கத்தை சர்வதேசம் எவ்வாறு அணுகப் போகின்றது என்பது மாத்திரம்தான் அனுர தலைமையிலான இந்த அரசாங்கத்திற்கு இருக்கப் போகின்ற மிகப்பெரிய சவாலாகவும் இருக்கப் போகிறது. மிகப்பெரிய மாற்றங்களுடன் மிக பெரும் சாதனைகளுடன் இந்த அரசாங்கத்தை மிக வெற்றிகரமாக நடத்தும் முனைப்புடன் அனுர தலைமையிலான குழாம் முயற்சி செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். இலங்கை அரசியலில் மாத்திரமல்ல, உலக அரசியலிலும் இந்த அரசாங்கம் மிக பெரும் தாக்கத்தினையும் மிக பெரும் சக்தியாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இலங்கை மக்களின் தேவைகளையும் ஆசைகளையும் அபிலாசைகளையும் சுதந்திரத்தையும் வழங்குகின்ற ஒரு முதல் அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் கனவுகளை நனவாக்கும் முயற்சியில் அனுர கை கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பற்றிய கருத்துக்களுடன் எதிர்காலத்தில் உங்களை சந்திக்கலாம். மறக்காமல் RJ Sasi சேனலுடன் இணைந்திருங்கள் தொடர்ச்சியான இவ்வாறான தகவல்களுக்காக. நன்றி மக்களே.